இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான அதிசிறந்த ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆடி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடி மாதம் ஸ்பெஷல் தான். இந்த ஸ்பெஷல் ஆடி மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய தினங்கள்னு சில தினங்கள் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு தினம் வந்து ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. இப்போ 2025 ஆடி அமாவாசை என்னைக்கு வரப்போகுது, ஆடி அமாவாசையில் கிரகநிலைகளால் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேச ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி அமாவாசை பற்றிய முழு சிறப்புகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட லைஃப்பில் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆடியில் வரக்கூடிய அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை விட அதிக சிறப்பு இருக்குது. ஆடி அமாவாசையை யாரும் தவற விடக்கூடாது. ஆடி அமாவாசையில் முறையாக சில விஷயங்கள் வந்து நாம் கடைபிடிக்கணும். அப்படி நாம் கடைபிடிச்சாவே முன்னோர்களுடைய சாபங்கள் நமக்கு நீங்கும். நம்மளுடைய லைஃப்பில் முன்னோர்களுடைய சாபங்கள் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம நினச்சது வந்து நடக்கும். இல்லைனா நம்ம நினச்சது கண்டிப்பாக வந்து நடக்காது. ஸோ நம்ம நினச்சது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து தெய்வத்துடைய அருள் இருக்குதோ இல்லையோ, முன்னோர்களுடைய அருள் கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் அமாவாசையில் முன்னோர் வழிபாடு கட்டாயம் என்பது சொல்லப்படுது. ஸோ இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு ஆடியில் வரக்கூடிய அமாவாசையை பற்றி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசை 2025 எப்போ வரப்போகுது, ஆடி அமாவாசை வர்றது மட்டும் இல்லாமல் அதனுடைய முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதை வந்து முதல்ல மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஓராண்டில் வரக்கூடிய 3 அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தவ. அதில் ஒன்று ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை 2025 எப்போது வருகிறது, தேதி, நேரம், அதனுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோவில்களில் திருவிழா, கூழ் வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவங்கள் நடைபெறும். அதே போல் ஆடி 18 தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பண்டிகை போன்றவை இருக்குது. இதில் முக்கியமான நிகழ்வு ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஆக்சுவலி நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை பூமியில் இருப்பாங்க.
இதனால் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று பித்ரு காரியங்கள் முறையாக நாம் அனைவருமே செய்ய வேண்டும். ஆக்சுவலி எல்லா மாதங்களில் அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியவில்லை அல்லது இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்றாலும் ஆடி மாதம் நம்ம அமாவாசையில் செய்தால் ஓராண்டுக்கான திதி கொடுத்த பலன் கிடைக்கும். அதனால தான் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி ஆடி அமாவாசை எப்போது வருகிறது, அதனுடைய தேதி மற்றும் முக்கியத்துவத்தை இன்னும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அப்புறம் ஆடி அமாவாசையில் எப்போ தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். தர்ப்பணம் செய்யக்கூடிய உகந்த நேரத்தையும் மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசை, மகாலி அமாவாசை, தை அமாவாசை இந்த முக்கியமான அமாவாசை திதிகளில் நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. அதுவும் ஆடி அமாவாசை நாளில் புண்ணிய நதிகள் நீர்நிலைகளில் கூட்டம் இருக்கும். இருந்தாலும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் தர்ப்பணம் செய்வாங்க. அதோடு நாமளும் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த 2025 ஆடி அமாவாசை எப்போ வரப்போகுதுன்னா ஜூலை 24 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அதிகாலையில் 3:06 மணிக்கு தொடங்கி கரெக்டாக ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி இருக்குது. எனவே வியாழன் அன்று நம்மளுக்கு கரெக்டாக காலை பொழுதுல வந்து அமாவாசை இருக்கிறதுனால அன்றே ஆடி அமாவாசை அனுஷ்டிக்கணும் என்பது நமக்கு சொல்லப்படுது. ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் மற்றும் தானங்கள் கண்டிப்பாக நாம் செய்யணும். அது உங்களோட வசதிக்கேற்ப தானங்கள் வந்து செய்யலாம். ஆனால் தானங்கள் கண்டிப்பாக செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதுதாங்க ஆடி அமாவாசை வரக்கூடிய விவரங்கள். இப்போ ஆடி அமாவாசையிலேருந்து கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். அறிவாற்றலும் செயல்திறனும் இறையருளும் கொண்டு நடப்பையாவும் அவன் செயலென எண்ணி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசையில் உங்கள் நட்சத்திரநாதனுடைய சஞ்சார நிலையில் ஆரோக்கியம் சீராகும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். இழுப்பறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். வழக்கு சாதகமாகும். இதுவரையில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் உங்களுடைய நேரடி பார்வை தேவைப்படும். பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மேலை நாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து லாபம் காண்பீங்க.
குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சி வந்த உங்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். என்ன நிறைவேறும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி வரும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விற்பனையில் லாப நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனம் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். ஸோ மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ஆடி அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பரணியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் துணிவும் வாழ்வில் அதிர்ஷ்டமும் சமூகத்தில் செல்வாக்கு கொண்டு நினைப்பதை சாதிக்கக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசையிலிருந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் வந்து ஃபுல்லாக உங்களை பாதுகாப்பார். உறவுகளிட செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியால் வெற்றி கிடைக்கும். தனஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைவு பெறதுனால குரு மங்கள யோகம் உண்டாகும். செயல்கள் யாவும் ஆதாயமாகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். கணவரோடு ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிட செல்வாக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். இழுப்பறியாக இருந்த விவகாரத்தில் வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தி தரும். மேலை நாட்டு முயற்சி சாதகமாகும். அந்நீரால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, தனியார் நிறுவனத்தில் பணிபுரியவர்களுக்கு வேலை பார்க்க இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகளால் அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மன வலிமையும் துணிவும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய வெற்றியடையக்கூடிய யோகம் கொண்டு பிறந்த நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கு தனித்துவத்தோடு பிரகாசிவராக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை முழுவதும் உங்கள் நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். உங்களை கண்டு பயந்திருந்தவர்கள் கை ஓங்கோ. தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் குருவோடு இணைவதால் எதிர்ப்புகள் இல்லாமல் செய்வாங்க. நீங்கள் நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வதால் பொறுப்பும் பதவியும் நீடிக்கும். வேலைக்காக முயற்சி செய்த உங்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனியின் பார்வைகளால் பல்வேறு சங்கடங்கள் நீங்கள் சந்தித்து கொண்டிருந்த நிலையில் ஆடி அமாவாசை முழுவதும் சனி வக்ரகதி அடையிறதுனால உடல்நல முன்னேற்றம் காணும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும்.
6, 8, 10 ஆகிய இடங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை உண்டாவதால் இந்த அமாவாசையிலிருந்து துணிச்சலாக தைரியமாக செயல்படுவீங்க. வழக்கு விவகார சாதகமாகும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகி முன்னேற்றம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுடைய கனவு நனவாகும். வேலைக்குரிய தாள்கள் வீடு தேடி வரும். பெண்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோடு இணக்கம் உண்டாகும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற வருமானம் வரும். வெளிநாட்டிற்கு செல்வதாக முயற்சித்தவங்களுக்கு விருப்பம் நிறைவேறும். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலன் இதுதாங்க. ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கு அமாவாசையுடைய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். அமாவாசை என்னைக்கு வரப்போகுதுங்கிறதையும் ஷேர் பண்ணிட்டேன். அமாவாசையுடைய முக்கியத்துவத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்க்கும்போது அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ இனி ஆடியில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அந்த அப்டேட்டான தாள்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஆடி மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.